பாப்பா நீ அங்க பார்த்து வண்டி ஓட்டு. மக்களே, நம்மளோட ஸ்ப்ளெண்டரை உமா ஓட்டி பழக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே ட்ரைனிங் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு தான் அவங்க முதல்ல எடுத்தாங்க. எக்ஸல் ஸ்கூட்டியெல்லாம் ஓட்டுவாங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கீர் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. டர்ன் வருது பாப்பா, பார்த்துக்கோ. வேகத்தடை அங்கே ஒன்று இருக்குது.
டவுன் பண்ணி.
அதாவது நீ போ, கார் வருது, ஓரமாக போய். மக்களே வேகத்தடையும் வெற்றியாரமும் ஏறிட்டாங்க. இப்போ வந்து கிளச்சு புடி, எக்ஸலேட்டர் விட்டு போட்டு கிளச்சு புடி, டக்குன்னு கீரை போடு. ஆ கிளச்சு விட்டு போட்டு கீ எக்ஸலேட்டர் கொடு. ஆ அப்படி பிஸ் பிஸ்னு கொடுத்துவா பாப்பா. போ போ. ஆ எக்ஸலேட்டர் விட்டு கிளச்சை புடி, கீரை போ, கீரை போடு. ஆ எக்ஸலேட்டர் கொடு. அவ்வளோதான் அவ்வளோதான். நாய் வேற வருது பாப்பா. கீரை போடு. ஏய் கிளச்சை பிடிக்காம கீரை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? எக்ஸலேட்டர் கொடுத்துட்டே கிளச்சு போடக்கூடாது. கொடு எக்ஸலேட்டர் கொடு. பத்தில் எக்ஸலேட்டரு. ஸ்லோவாக போய்க்க, டர்ன் வருது. போய் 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 அவர் வாடுக்கு அவர் போவார். போய் எதுக்கு மூச்சு அப்படி வச்சிருக்கிறேன்? நீ வார அங்க ஓட்டு பாப்பா, இங்க இருந்து திரும்பி திரும்பி பார்த்துக்கிற. நல்லா போவாரு. டர்ன் வருது பாப்பா, பார்த்து. கிளச்சை ஆஃப் கிளச் பிடி. போ போ. எக்ஸலேட்டர் கொடு, பத்தாது. ஏய் பாரு, ஜல்லிக்குள்ள விட்டேன்னு வச்சுக்கோ, ஜல்லிக்குள்ள விடக்கூடாது. மக்களே முத முறை வண்டி ஓட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி பல பக்கம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, ஸ்கூட்டி எக்ஸலெல்லாம் ஓட்டினாலே வந்து கீர் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் ஈஸி தான். ஹேண்ட்பர் கண்ட்ரோல் தான். அடுத்து பார்த்தா கீர் வந்து போடுறதெல்லாம் கொஞ்சம் பழகிக்கலாம், ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க அவங்க கணவன்மார்கள் முயற்சி பண்ணால் மனைவிமார்கள்லாம் ஓட்டி பழகிடலாம். போ போ போ. டர்ன் வருது. கலர் பூரா கலரையே கிடக்குது வரும். கீரை டவுன் பண்ணு, ஸ்லோவாகிடுச்சு பாரு. அப்படியே போ, கொஞ்சமாக கொடு.
ஆயிடுச்சு. ஸ்லோ பண்ணிக்கோ. திறந்து ஓட்டுறாரு, மண்ணு கொட்டி கிடக்குது. சரியா? போ போ போய்க்கோ. போதும். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரியல. ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்காட்டி கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. இங்கே அங்கே பாரு பாப்பா, இங்கே பாப்பா ஓட்ட ஓட்டிட்டு இருக்கிற.